ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இதை இறுதி வரை பொறுமையாக நீ கேட்கத்தான் வேண்டும். பொறுமை இல்லாத, இதை கேட்க முடியாத பிள்ளைகள் தள்ளிவிட்டு போனால் படும் கஷ்டங்கள் அதிகமாகி விடும். என் தங்கமே, உனக்கான கஷ்டத்தை போக்கத்தான் இது உன் கண்களில் பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள். இதை முழுமையாக கேள். நீ பட்டுக்கொண்டிருக்கும் வேதனைகளுக்கு காரணம் என்ன என்று கேள். உன் வீட்டில் தொலைந்து போன ஐஸ்வர்யம் எப்படி தொலைந்து போனது என்று கேள். ஒருவரிடம் கையேந்தும் நிலையில் நின்று கொண்டிருக்கும் சூழ்நிலை உனக்கு எப்படி வந்தது என்று கேள். உன்னால் முடிந்தவரை பலருக்கும் உதவி செய்து கொண்டிருந்தாய் என் பிள்ளையே. அவசரம் என்று வந்தால் அவர்களுக்கு உன்னிடம் இருப்பதை கொடுத்து அவர்களை சந்தோஷமாக வழியனுப்பி வைப்பாய். அப்படி ஏந்தும் கரங்களாக இல்லாமல் கொடுக்கும் கரங்களாக இருந்த நீ இன்று ஐஸ்வர்யங்களை இழந்து நிற்கும் சூழ்நிலை உனக்கு எப்படி வந்தது? நீ இழந்த ஐஸ்வர்யங்கள் இப்போது எங்கே இருக்கிறது? நீ இழக்கப்பட்ட ஐஸ்வர்யங்கள் எப்போது உனக்கு திரும்ப வரும்? உன் வாழ்க்கையில் போராடும் நிலைக்கு உன்னை தள்ளப்பட்டு பிறரிடம் கையேந்தும்படியான சூழ்நிலைகளை உனக்கு வரவழைத்ததுதான் யாரு? ஏன் எனக்கு இது போல செய்தார்கள்? யாருக்கும் எந்த துரோகமும் நான் செய்யவில்லையே. நன்மைகள் செய்யாவிட்டாலும் தீமைகள் செய்யாமல் இருப்பேனே நான். என்னை ஏன் இப்படி செய்தார்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உன் வீட்டிற்கு வந்த ஒரு உறவினரால் தான் உன் வீட்டில் இருந்த ஐஸ்வர்யம் துடைத்து கொண்டு போய்விட்டது. அது எங்கே செல்லப்பட்டது? யாரால் எடுத்துச் செல்லப்பட்டது? எப்போதும் குறு குருவென பார்க்கும் ஒரு பார்வையை வைத்துக்கொண்டு உள்ளொன்று புறமொன்று பேசிக்கொண்டு வஞ்சகராக இருந்தவர்களையெல்லாம் வீட்டுக்குள் விட்டு அவர்களுக்கு விருந்தளிக்க வேண்டும் என்ற உன் எண்ணம்தான் உன் ஐஸ்வர்யத்தை தொலைக்கும்படியாக ஆகிவிட்டது. பிள்ளையே, நான் சொல்வது உனக்கு அதிர்ச்சிகரமாக இருக்கும். நல்லதுதானே நான் நினைத்தேன் என்று நீ சொல்லலாம். நல்லதை நீ யாருக்கு நினைக்கிறாய் என்பதுதான் இங்கே கேள்வியாக இருக்கிறது. எப்போதும் அவர்களை பற்றி உனக்கு தெரியும் முன்பே தெரிந்திருந்தும் அவர்களை விருந்துக்கு அழைக்கிறேன் என்று ஏன் அழைத்தாய் என்று விருந்து உபசரிப்பில் அவர்களை பற்றிய நினைவே உனக்கு இல்லாமல் போய்விட்டது. எத்தனை அவசரமாகவும் ஆர்வமாகவும் அவர்களை கவனித்துக் கொண்டிருந்தாயோ, உன்னுடைய வாழ்க்கையை நீ கைவிட்டு விட்டாய் அன்று.
உன் வாழ்க்கையை கைமாற விட்டு விட்டாய் அன்று. தங்கமே, மற்றவர்களை கவனிப்பது தவறு இல்லை. ஆனால் உன் வீட்டிற்குள் விருந்தினராக வந்திருக்கிறார்கள் என்றால் உன் கண்கள் அவர்கள் மீது இருக்கத்தான் வேண்டும். எங்கே கை வைக்கிறார்கள், என்ன எடுக்கிறார்கள், என்ன வைக்கிறார்கள், என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டியது அவசியம், அவசியம். அதிலிருந்தெல்லாம் நீ தவறிவிட்டாய் பிள்ளையே. உன் ஐஸ்வர்யத்தை களவாடப்பட்டு விட்டது பிள்ளையே. உன் ஐஸ்வர்யம் எப்படி இருந்தது? லட்சுமி கடாட்சங்கள் நிறைந்த உன் வீடு இப்போது எதிர்மறை சக்திகள் நிறைந்ததாக இருக்கிறதே. தவறவிட்டது உன் தவறு. மற்றவர்களை குறை கூறுவதற்கு முன்னால் நம் தவறை உணர்த்தினால்தான் மற்றவர்களின் தவறை நாம் குறைக்க முடியும் பிள்ளையே. உன் வீட்டில் இருந்து எடுக்கப்பட்ட ஐஸ்வர்யம் இன்று நீ விருந்து என்று அழைத்த ஒரு குடும்பத்திடம் போய் சேர்ந்து விட்டது. நீ இப்போது கஷ்டப்படுகிறாய், வேதனைப்படுகிறாய். உன் தேவைக்கு உதவ இங்கே யாரும் இல்லை. அப்போது உன் வாழ்க்கையை கவனமாக பார்த்து கொள்ளுவது அவசியம்தானே. கவனமாக இரு. உன் திருடப்பட்ட ஐஸ்வர்யத்தை மீண்டும் உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். உன் ஐஸ்வர்யம் எங்கு இருக்கிறதோ அங்கிருந்து கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் ஐஸ்வர்யத்தை இனி நீ இழக்க மாட்டாய் பிள்ளையே. நீ கையேந்தும் நிலைமை இனி உனக்கு வராது. தங்கமே, எப்போதும் போல உன்னால் உதவ முடிந்தவர்களுக்கு உதவு. அந்த நிலைக்கு நீ வரப்போகிறாய். இழந்த ஐஸ்வர்யத்தை திரும்ப உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன் உன் அன்னை. தைரியமாக இரு. திருடப்பட்ட உன் ஐஸ்வர்யத்தை மீண்டும் கொண்டு வந்து சேர்க்கும் உன் அன்னைக்கு விருப்பத்தோடு நீ காணிக்கை அனுப்பு. அந்த காணிக்கை உன் ஐஸ்வர்யத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என் பிள்ளையே. இன்று உன்னால் முடிந்த காணிக்கையை விருப்பத்தோடு கொடு. திருடப்பட்ட உன் ஐஸ்வர்யம் உன் வீடு தேடி வரும். இது சத்தியம் என் பிள்ளையே. தங்கமே, உன் அன்னை உனக்காக வைத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பிராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. இழந்த உன் ஐஸ்வர்யம் வீடு தேடி வருவதற்கு லட்சுமி குபேரனுக்கு உன்னால் முடிந்த காணிக்கையை அனுப்பு. உன் ஐஸ்வர்யம் வீடு தேடி வரும். ஓம் சக்தி. நன்றி.